Kolappan, ரெட்டலை சின்னத்துல எப்படி போட்டி போட போறீங்க? அந்த சூட்சமம், அதற்கான வியூகம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நீங்க இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு கதாநாயகனே நான் தான். என்ன 45 நிமிஷமா உட்கார வச்சு போட்டீங்க.
டெய்லி யார்கிட்டயாவது ஒருத்தவங்கள்ட்ட நான் அந்த திட்டம் வாங்குறேன் சார்.
பாக்கி எல்லாம் வில்லர்களையும் காமெடி நடிகர்களையுமா கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல டெய்லி இந்த திட்டம் வாங்குறேன் நான். இனிமேலுக்கு டேப் ரெக்கார்டர்ல வச்சிட வேண்டியதுதான் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பேச ஆன் பண்ணும் பொழுது. சொல்லுங்க. எல்லாரும் பேசுறதையும் கேட்டுட்டு நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பேனலிஸ்டுக்கு சேர்த்து சொல்லிடுறேன்.
எப்படி இல்லம்மா,
நீங்க கதாநாயகன்னா அப்ப மற்றவங்கெல்லாம் உங்களை பத்தி என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு தான் உங்ககிட்ட வர முடியும்.
அதுக்கு இடையில எங்ககிட்ட நீங்க கேட்டிருந்தா தானே உங்க மொத்தமா எல்லாத்தையும் முடிச்சு.
சார் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இரட்டை இலை சின்னம் இல்லம்மா, அதாவது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் 2026 வரைக்கும் இருக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவங்க அதாவது எக்கோ
நீதிமன்றம் அப்படி சொன்னுச்சா என்ன? நான் சவுண்ட் இன்ஜினியரை சரி பண்ண சொல்றேன் சார், நீங்க பேசுங்க.
அடிக்குது. அதாவது அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2026 வரைக்கும் இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி யாரோட பேசுதுன்னா அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அண்ணன் கூட பேசிட்டு இருக்காங்க. இடையில வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் அவர் கலந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மதுசூதனன் மூலமாக நாங்க அபிடவிட் போட்டு இரட்டை இலையை கைப்பற்றினது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இடையில இடைத்தேர்தலுக்காக பாரதிய ஜனதா கட்சி நம்பிக்கையின் பேர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுக்க சொன்னாங்க. அண்ணன் விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கினாரு. அவர் நம்பிக்கை அற்றவர்ங்கிறது பாரதிய ஜனதா கட்சி மோடி மூலமா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
அப்படி எடுத்துக்கலாமா? வாடகைக்கு கொடுத்துருக்கீங்க, இடையில இடை தேர்தலுக்கு நீங்க வாடகைக்கு கொடுத்துருக்கிறீங்க ரெட்டலைய, அப்படி எடுத்துக்கலாமா?
வாடகையில விட்டு கொடுத்தோம், அப்படியாவது வெற்றி பெறட்டுமே. தான் தான் தலைவர், தான் தான் தலைவர் சொல்லி தலைவரை போல வேஷம் போட்டுட்டு நான் தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவரோட அகம்பாவ ஆணவம் எப்படி இருக்கட்டும், மக்கள் மத்தியில எப்படி இருக்குங்கிறத
அரசியல்ல எப்படி சார் விட்டு கொடுக்கறதெல்லாம் செட் ஆகும்? யாரு தலைமையை நிரூபிக்கணும் அப்படிங்கிற இடத்துல நாங்க விட்டு கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம்னா எப்படி செட் ஆகும்?
காட்டட்டுங்கிறதுக்காக நாங்க ஹலோ
பேசுங்க பேசுங்க.
இப்ப சொல்லுங்க. அதாவது இடைத்தேர்தலில் அவருடைய முகத்திரையை கிழிச்சு காட்டணும், மக்கள் மத்தியில எப்படி எவ்வளவு செல்வாக்கோட இருக்காரு காட்டணும். 66,000 ஓட்டு பின்தங்கிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சியோட ஓட்டு இல்லைன்னா டெபாசிட் காலியா இருப்பாரு எடப்பாடி பழனிசாமி. கொங்கு கொங்கு எங்களுக்கு கொங்கு கை கொடுக்கும், கொங்கு கை கொடுக்கணும், அந்த கொங்குலயே முடிஞ்சு போச்சு ஈரோடு கிழக்குல.
ரெண்டாவது, பெங்களூர்ல போய் புலிகேசியில நிக்க சொன்னோம், ஏ ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுக்க சொன்னோம். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ஒதுக்கிட்டாரு, வாபஸ் வாங்கிட்டு ஓடி வந்துட்டாரு. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவரால் செயல்படுத்த முடியாது. அவருடைய சொந்த வார்டிலே தோத்தவர். 2019 அவருடைய சொந்த தொகுதியில 30,000 ஓட்டுல தோத்தவர்.
சரி, அவருக்கு இவ்வளவு ஃபெயிலியர் லிஸ்ட கணக்கு காமிச்சிங்கன்னா நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி வரைக்கும் நீங்க வந்து ஒரு வாக்குல இரட்டை தலைமையை தேர்வு செய்யப்பட்டு அந்த இரட்டை தலைமை சந்திச்ச தேர்தல் தான். அப்ப அவருக்கு அந்த ஃபெயிலியர்ல பர்சன்டேஜ் இல்லையா ஓபிஎஸ்க்கு?
அதாவது எல்லாமே அவர் எடுத்து நடத்தினாரு. ஊரறிஞ்ச விஷயம். இன்னைக்கு இருக்கிற எல்லா நிர்வாகிகள்ட்ட கேளுங்க, கடைசியில கட்சி தேர்தல் நடத்தும் போது கூட கட்சி தேர்தலுக்கு காசு வாங்கிட்டு எங்களெல்லாம் இப்ப யார்கிட்ட ஏமாற்றப்பட்டவர், யார்கிட்ட பணத்தை வாங்கிட்டு யார்கிட்ட பணத்தை நான் மாவட்ட செயலாளர் பணம் கட்டுறாங்க, யார்கிட்ட பணம் 25,000 ரூபாய் வாங்கிட்டு கட்சி தேர்தலை நடத்தாதவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் பேர்ல நான் கிரிமினல் வழக்கு கொடுக்கலாம், ஏன்னா ஏமாத்திட்டாருன்னு சொல்லலாம். இவர் அண்ணா திமுக தான் சொன்னார்னா அவர் மேல நான் வழக்கு கொடுக்கலாம். ஆனா அண்ணனோட ஓபிஎஸ் அண்ணன் அதெல்லாம் வேண்டாம், நம்ம கட்சி நம்ம கட்சி, நம்ம எங்க போக போகுது. இன்னைக்கு எவ்வளவு பணத்தை திண்டுக்கல் சீனிவாசன் எடுத்து என்ன எப்படி திட்டுட்டு இருக்காருன்னு தெரியல. என்ன போல லட்சக்கணக்கான தொண்டர்கள் பணம் கட்டி வச்சிருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு பணம் கட்டியிருக்கோம்.
ஏங்க நீதிமன்றம் தானே சொன்னிச்சு சாவியை உங்கள்கிட்ட இருந்து அவங்கள்ட்ட கொடுக்க சொன்னதுல தொடங்கி இன்னைக்கு நீங்க சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ற வரைக்கும் நீதிமன்றம் தானே சொன்னுச்சு.
அம்மா இல்லம்மா, அதுதான் சொல்றோம்ல
ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றத்துக்கு போனீங்களே,
நீதிமன்றத்துல நான் இல்லங்க, நீதிமன்றத்துல நாங்க இடைக்கால தடை கேட்கிறோம், எங்களுக்கு தரமாட்டுக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு போனா இடைக்கால தடை கொடுத்துருந்தாங்க. ஆனா மெயின் கேஸ்ல இது வரைக்கும் அவர் அபிடவிட்டே போடலையே. நீங்க உரிமை நீதிமன்ற வழக்குல இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு அபிடவிட் கூட தாக்கல் பண்ணலையே. அதுக்கு அவரால் முடியாது. அங்க அதாவது நம்ம நித்யானந்தன் அவர் கேசி பழனிசாமி எல்லாரும் சொன்னாங்க, ஒன்னே ஒண்ணு நினைச்சிருக்க, புரட்சி தலைவர் வகுத்த விதி, தன்னுடைய சொத்தை எழுதி வைக்கும் போது இந்த கட்சியோட விதியை செங்கல்பட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல எழுதி வச்ச ஒரு புரட்சி தலைவர், அவர் வகுத்த விதி கடைசி வரைக்கும் செல்லும். மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாக்கு தெரியாதா? விதியை மாத்தி சதி வேலை பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர் கூட நம்ம வச்ச மக்கள் நம்மளையே வெளியில ஏற்றிடுவாங்க தெரியாதா?
அவங்களுக்கெல்லாம் தெரியாதாங்கிறதுல நடுவுல கொஞ்ச நாள் ஓபிஎஸ்க்கே தெரியாம இருந்துச்சு. அப்புறம் ஏன் இரட்டை தலைமை பொதுச் செயலாளர் பதவி வேணான்னா நீங்க அப்ப நீங்க எம்ஜிஆருடைய பைலாவை மதிச்சிருந்தா அதெல்லாம் இடையில நீங்க அனுமதிச்சிருக்க கூடாது.
தெரியாம இல்ல, தெரியாம இல்ல, ஒன்னே நினைச்சிருக்கா, தெரியாம இல்ல. அண்ணன் கரெக்டா அம்மா அணி, புரட்சி தலைவி அம்மா அணியில தான் வந்தாங்க. நல்லா புரிஞ்சுங்க, அம்மா அணியில தான் வந்தாங்க. 2017 இவரெல்லாம் உள்ள இணைச்சோம். இணைக்கும் போது ஒரு பொதுக்குழுவை கூட்டி இணைச்சோம். நல்லா புரியுது, ஒரு பொதுக்குழுவை கூட்டி இணைச்சோம். அதுக்கு பிறகு கொரோனா காலம், 2 ஆண்டு காலம் கொரோனா காலம்னால தேர்தல் நடத்த முடியல. நம்ம கேசி பழனிசாமி டெல்லி கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டாரு. அந்த வழக்குல தலைவரோட விதியை மாற்றக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்த உடனே உடனே 2020 ஒற்றை ஓட்டுல தேர்ந்தெடுத்தோம். அதிமுக பொறுத்த வரைக்கும் மேல பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு தான் கடைக்கோடி கொண்ட உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறது. நீங்க மேல இருக்கிறதே செல்லாதுன்னு சொன்னா கீழே இருக்கிற வரைக்கும் செல்லாதுங்க.
இதெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வாதத்துக்கு எடுத்துப்போமே, நீங்க சொல்றீங்க அமித்ஷா எங்க கூட தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னா அதிமுக கூட்டணி முடிஞ்சிருச்சே, அப்ப மூன்றாவது கூட்டணியான்னு இப்ப கூட வாசிச்சு காமிச்சார் அதோட டிரான்ஸ்லேஷனை. அதாவது அப்படி வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சுன்னா அதிமுக எங்க கூட தான் இருக்கு, அதுக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிற அல்லது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒருங்கிணைப்பாளரா இருக்கிற ஓபிஎஸ் எங்க கூட இருக்காருன்னு சொல்லி இருந்திருக்கணும். அப்படி சொல்லலையே அமித்ஷா. ஆல் டோர்ஸ் ஆர் ஓப்பன்னு தானே சொல்றாரு. அப்ப எந்த அடிப்படையில நீங்க ரெட்டலை சின்னத்துல நிப்பீங்க?
இன்னும் ஒரு வாரத்துல பாருங்க, அதாவது ஒரு வாரத்துல பார்க்க தானே போறீங்க. நீங்க யார வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளரோட கூட்டணி பேசுறாங்க, இரட்டை இலை சின்னம் யாருக்கு கொடுக்க போறாங்க, மோடி 25ஆம் தேதி வரும்போது யார் மோடியோட மேடையில நின்று கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்த போறாருங்கிறத நீங்க கூடிய விரைவில் பார்க்க தானே போறீங்க. தமிழ்நாடே பார்க்க போகுதுங்க.
அதை கண்டிப்பா பார்க்க தான் போறோம்.
ஏங்க
அந்த மேடையில எத்தனை தடவை போட்டோக்கள் மாத்த போறாங்க அதெல்லாம் நம்ம பார்த்ததுதான்.
நாங்க வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டை நாக்கு கிடையாது.
கடந்த கால தேர்தல் வரலாறுகள்ல எல்லா கூட்டணியிலும் இது நடக்கிறது தான். ஆனா இப்ப அஜித் பவார் கிட்ட இப்ப அஜித் ரெண்டு உதாரணம் இருக்கு.
இல்ல கேளுங்க, அண்ணன் ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெட்டை நாக்கு கிடையாது, ரெட்டை வேடம் கிடையாது.
இல்ல அதிமுக மாதிரியே இந்த கட்சிகளுக்குள்ள உட்கட்சி பிரச்சனைக்கு இப்போதைக்கு ரெண்டு உதாரணம் இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஃபேக்டர், இன்னொரு பக்கம் அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ் ஃபேக்டர். இந்த இரண்டுலையுமே எம்எல்ஏக்கள் அடிப்படையில யாருக்குன்னு கொடுத்தாங்கன்னு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அப்படிதான் இதற்கு முன்பு கொடுக்கப்பட்டது.
நீங்க
ஆனால் இப்ப பொன் வில்சன் கூட சொன்னார், ஏன்னா இப்ப புதுசாலாம் கேட்டகரி சேர்த்துக்கிறாங்க, முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள் யாரு கூட இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் சேர்த்துக்கிறாங்க. சரி, எந்த கிரைட்டேரியாவுமே வச்சோம்னா கூட ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை சின்னம் எப்படி கிடைக்கும் எனக்கு சொல்லுங்க, அந்த கிளாரிட்டி கொடுங்க.
80% தொண்டர்களை கொண்ட அதிமுகவுக்கு தான் இரட்டை இலை சின்னம். புரட்சி தலைவர் வகுத்த விதி பிரகாரம் 80% தொண்டர்கள், நிர்வாகிகள் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. நல்லா புரிஞ்சிருக்கு. அந்த விதியை படிக்க சொல்லுங்க. விதியால எங்களுக்கு கிடைக்கும்.
அடிப்படை தொண்டர்களால தேர்வு செய்யப்படுறதுனா இன்னொரு எலெக்ஷன் அதிமுகவுக்கு நடக்குமா?
விதியால இந்த சதி கூட்டத்தை விரட்டி அடிக்கப்பட்டு எங்களுக்கு அந்த,
தேர்தல் ஆணையம் முன்னின்று உங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு நடுவரை போட்டு நடத்தி வைக்கும்னு பாக்குறீங்களா?
அதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போகும்போது கண்டிப்பா விதியை மீறி சதி வேலை பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் எடுக்காதுமா. அது எப்படி எடுக்கும்? 80% தொண்டர்களை வச்சுதான் அந்த கட்சியை நடத்தணும். புரட்சி தலைவரோட சொத்து பிரகாரம் எழுதியிருக்காரு.
அப்ப ஏன் நீதிமன்றம் அதை கணக்கிலே கொள்ளல?
அது எப்படி மாற்ற முடியும்? நீங்க
அதை ஏன் நீதிமன்றம் கணக்கில் கொள்ளல?
நீதிமன்றத்தோட வழக்கு இல்ல, நீதிமன்றம் பொதுக்குழு வழக்கு செல்லுமா செல்லாதா?
பொதுக்குழு செல்லுன்னு சொல்லணும். நாங்க வந்து பொதுக்குழு செல்லாதுன்னு சொல்லி இடைக்கால தடை கொடுக்கலன்னு சொல்றோம். கட்சி கெட்டு போயிரும், அதனால நான் தடை கொடுக்க மாட்டேன்னு தான் போச்சு. அந்த தீர்ப்போட இதை பாருங்க, தடை கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிச்சு. அதனால உடனே பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு செல்லும் சொல்றாங்க. நீங்க அந்த சரத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீதிமன்றம் உண்டுன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. கடைசி அண்ணன் லெட்டர் கூட பயன்படுத்தக்கூடாது, கொடி பயன்படுத்தக்கூடாது, தடையும் விதிக்கல, தடையை நீட்டிப்பும் இல்ல. ஆனா அவர் கட்சி எப்படிலாம் அவர் கட்சி கொடியெல்லாம் பயன்படுத்துறாரான்னு கேட்டுக்கிட்டு அதையும் விட்டுட்டாரு.
நீங்க வந்து உங்களை நம்பி இருக்கிறவங்களை ஏமாத்துறீங்கிறாரு திரு KP முனுசாமி. நீங்க நீதிமன்றத்தை சொல்றீங்க, ஆனால் அதுக்கப்புறம் நீதிமன்றம் உங்களுக்கே தடை விதிக்குது, சின்னத்தை பயன்படுத்துறதுக்கு கொடியை பயன்படுத்தலாம்.
எதங்க
ஆனால் இன்னைக்கு நிலவரத்துக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடியதற்கு நீங்க வந்து இப்படி சொல்லி ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு KP Munusamy.
எதையும் ஏமாத்தலாம். இங்க பாருங்க, எங்க அண்ணனுக்கு ரெட்டை நாக்கு கிடையாது, ரெட்டை வேடம் கிடையாதுங்க. ஓ, அவரு காலையில ஒண்ணு சொல்லிட்டு ராத்திரி ஒண்ணு சொல்றது, இந்த பகல்ல நைட் ஒண்ணு சொல்லிட்டு காலையில ஒண்ணு சொல்றதெல்லாம் கிடையாது. அவர் தெளிவா சொல்றாருன்னா, அவர் புரட்சி தலைவி அம்மாவோட 20 ஆண்டு அவரை பயணித்தவர். அவர் சொல்றாருன்னா அதுல 100% உண்மை இருக்கும். போனா போகல இவர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ரெட்டை குழாய் துப்பாக்கி நாங்க ரெட்டை தலைமை சொல்லுவாங்க, அடுத்தால போயிட்டு இல்ல ஒத்த தலைமை சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் அண்ணன் சொல்ல மாட்டாரு. நீங்க அதுல நல்ல தெளிவாகி பாத்துடுங்க.